மனசாட்சியோட ஒவ்வொருவரும் செய்ய ஆரம்பித்தால் அது ஈஸ்வர வழிபாடு. இது மாதிரி எல்லா தொழிலையும் இருக்கணும். ஆசிரியர் தொழில் மட்டும் கிடையாது. ஒரு ரயில்வேல வேலை பார்க்கறாங்க, ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு தந்தி ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு சிவில் சப்ளைஸ்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்டுல வேலை பார்க்கறாங்க. எல்லாரும் இந்த சிந்தனையோட வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தான் பூலோக சொர்க்கமாயிருமே இந்திய தேசம். அப்படிப்பட்ட நிலைமை இல்லையே. பகவான் எத்தானே சொல்றார், கடமையை செய், அவரவர் கடமையை மனசாட்சியோடு செய்தால் இது பெரிய தெய்வ வழிபாடு. உலகத்துல எந்த நூலும் சொல்லல. இன்னைக்கு தான் நாம பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம், டிக்னிட்டி ஆஃப் லேபர் அப்படின்னு இப்பதான் பேசுறான். டிக்னிட்டி ஆஃப் லேபர்லாம் இப்போ புதுசா கண்டுபிடிச்ச வார்த்தை. இது அன்னைக்கே பகவான் சொல்லிட்டார், செய்கிற எல்லா தொழிலையும் உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு கிடையாது, ஈஸ்வர சம்பந்தமுடையதா எல்லா தொழிலும். அதனால தெய்வ சிந்தனையோட செய். சாதம் சமைக்கிறதுல இருந்து கடையில வியாபாரம் பண்ற வரைக்கும் தெய்வ சிந்தனையோடு செய்தா அதுதான் ஈஸ்வர வழிபாடு. எவ்வளவு அருமையா சொன்னார். இந்த கர்மயோகம் தான் நமக்கு வழிகாட்டுகிறது பாருங்கள். தினசரி கீதையில பகவான் சொன்ன எதுவுமே நமக்கு வாழ்க்கையில பின்பற்றுறதுக்கு சிரமம் கிடையாது. நம்ம வடமொழியில இருந்தவுடன் என்ன நினைக்கிறோம், கீதையா அடேப்பா நம்மளால பிடிக்க முடியாத பெரிய விஷயங்களை கிடையாது. எளிமையான விஷயங்களை பகவான் சொல்றார். என்ன செய்ய சொன்னார் உங்களையும் என்னையும் கர்மயோகத்துல? காலையில எழும்புங்க, குறிப்பிட்ட நேரத்துல எழும்புங்க, குறிப்பிட்ட நேரத்துல குளியுங்க, உங்களை படைச்ச தெய்வத்தை வணங்குங்க. நீங்க ஒரு யாகம் பண்ணதுக்கு சமம் அது. அதுக்கு கீதையில பேர் எழுதுனாங்க, அதுதான் என்ன? தெய்வ யஜ்ஞம். தெய்வ யஜ்ஞம். நீங்க தெய்வத்தை வணங்குங்க, தெய்வ யஜ்ஞம். நாள்தோறும் ஒரு யஜ்ஞம் பண்ண மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தெய்வத்தை வணங்கணும். நானும் பல முறை சொல்லி இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 8 மணிக்கு குளிக்கிறது, ஒரு நாளைக்கு 9 மணிக்கு குளிக்கிறது, ஒரு நாளைக்கு 10 மணிக்கு குளிக்கிறது இல்லை. காலையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குளித்து குறிப்பிட்ட நேரத்தில் தெய்வத்தை வணங்குவது. கோயில்ல எதுக்காக குறிப்பிட்ட நேரம் வழிபாடுன்னு வச்சிருக்காங்க? கோயில விடுங்க, சாதாரண நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்துக்கும் நேரம் வச்சிருக்கோமா இல்லையா? தான் 8 அடிக்க சாப்பிடுவேங்காரு ஒருத்தர். எனக்கு வயசு 80 ஆச்சுங்க, 8 அடிச்சா சாப்பிட்டுருவேங்க. எவ்வளவு பெருமையான விஷயம் பாருங்க. கின்னஸ்லயா போட போறாங்க இதை. 80 வயசு வரைக்கும் 8 மணி அடிச்ச உடனே 5 இட்லியை உள்ளதள்ளினாரு. ஒரு நாள் கூட 8 5 8 5 ஆயிட்டுன்னா தையத்தக்கான்னு குதிக்கிறாரு. 8 மணிக்கு எனக்கு பசி வந்துரும், தெரியாதா உனக்கு, ரெடியா நீ வைக்க வேண்டாமா? ஏன் 5 நிமிஷம் தாண்டி போனா என்ன உலகமா இருந்து போது? அந்த 5 நிமிஷம் கூட பொறுக்க முடியாது. அதுல வேற பெருமையா சொல்லுகிறாரு, 5 அடிக்க எனக்கு காப்பி குடிக்கணும், 8 அடிச்சா எனக்கு பலகாரம் சாப்பிடணும். இப்படி எத்தனை பேர் இருக்காங்க பூமியில. 12 அடிக்க சாப்பிடணும், அதுக்கு மேல 5 நிமிஷம் கூட பொறுக்க முடியாது. இதுக்கெல்லாம் நேரம் வச்சிருக்கோமே. காலை சாப்பாட்டுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கோமா இல்லையா? மத்தியான சாப்பாட்டுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கோம், சாயங்காலம் காப்பிக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கோம், அதுல குடிக்காட்டா மண்டை இடிக்குது, தலை வலிக்குதுங்கிறோம். ராத்திரி சாப்பாட்டுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கோம். ஏன் ராத்திரி சாப்பாட்டை ஒரு 3 மணிக்கு அத்த ஜாமத்துல சாப்பிட வேண்டியதானே?
காலை சாப்பாட்டை 8 மணிக்கு சாப்பிடுறதுக்கு பதிலாக 12க்கு சாப்பிட வேண்டியதானே? 1 மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை சாயங்காலம் 6 மணிக்கு செய்யறோமா? சாப்பிடுறதுக்கு சரியா ஒரு நேரம் வச்சிருக்கோமா இல்லையா? அதே மாதிரிதான் பிரார்த்தனைக்கும் ஒரு நேரம் இருக்கு, அதுக்கும் சரியான ஒரு நேரம் இருக்கு. காலை 6 மணிக்கும் மத்தியானம் 12 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் நீங்க எங்க இருந்தாலும் தெய்வத்தை நினைச்சு பாருங்க. கடிகாரம் உள்ள 6 மணியிலையும் 12 மணியிலையும் நிற்கும் போது நீங்க எங்க இருந்தாலும் உங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு நிமிஷம் மனசால நினைச்சு பாருங்க, அபூர்வமான பலன் கிடைக்கும். அந்த கடிகாரம் உள்ள 6 மணியை தொடும்போது தெய்வத்தை நினையுங்கள். அது மாதிரி பகல் 12 மணியா இருந்தாலும் 12 மணியா இருக்கும்போது என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் தெய்வத்தை நினையுங்கள். அந்த நேரத்துல அபரிமிதமான பலன் கிடைக்கும். அந்த காலை 6 மணியை தானே உதய மார்த்தாண்டம்னு வச்சிருக்காங்க. அந்த மத்தியானம் 12 மணியை தானே உச்சிகால பூஜைங்கிறாங்க. இந்த சாயங்காலம் 6 மணியை தானே சாயரட்சன்னு வச்சிருக்காங்க. அத்தஜாம இரவு 12, அது வரைக்கும் கோவில் திறக்க முடியாதுங்கிறதுனால 9 மணிக்கு பூஜை பண்றாங்க. நம்ம இரவு 12 நல்லா நித்ரா தேவியின் அரவணைப்பில் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்போம், அது வேற. இந்த 3 மணி ஆகுது, காலை 6 மணி, மத்தியானம் 12 மணி, சாயங்காலம் 6 மணி, கடிகாரம் உள்ள 6:12 நிற்கும் போது கண்டிப்பா தெய்வத்தை நினைங்க. பெரிய மந்திரங்கள் சொல்ல வேண்டியதில்லை. உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய உருவத்தை கண்ணு முன்னால கொண்டு வாருங்கள். 6 மணிக்கும் 12 மணிக்கும் கண்ணு முன்னால கொண்டு வாருங்கள், அதுவே பெரும் பலன். நீங்க கூட சமீபத்துல படிச்சிருப்பீங்க, பெரியவர்கள் எல்லாம் அறிவுரை சொல்லுகிறார்கள், பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து தெய்வத்தை வணங்குனா பெரும் புண்ணியம் கிடைக்கும்னு. உங்களால எழும்ப முடியல, ஆயிரம் காரணம் சொல்றோம், 5 நாளைக்கு எழும்பி பாருங்க. 5 நாள் பிரம்ம முகூர்த்தத்துல 5 நாள் எழுந்து இஷ்ட தெய்வத்தை, ஒரு மந்திரமும் வேண்டாம், 5 நாள் எழும்பி இஷ்ட தெய்வத்தை தியானம் பண்ணி பாருங்க. அந்த 5 நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பலன், வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்கலாம். ஒரு 5 நாள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை தியானம் செய்து பாருங்க. அழகா சொல்லுகிறது கீதையில பகவான் நமக்கு சொன்னார், ஒரு சின்ன குழந்தைக்கு பருப்பு நெய்யும் போட்டு சாதத்தை குழைச்சி வாயில ஊட்டின மாதிரி பகவான் நமக்கு சொல்லுகிறார், காலையில குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்து உன்னை படைத்த தெய்வத்தை வணங்கு. இதான் பெரிய யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம். அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இறங்காத பிரஷரோட அவதிப்படுறவங்க கூட 10 நிமிஷம் தெய்வ நாமாவை ஜெபம் பண்ணிட்டு நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, அந்த பிரஷரே கீழே இறங்கிருக்கும், பிரஷரே கீழே இறங்கும். அவ்வளவு பெரிய ஆற்றல் உடையது. நீங்க நாமாவை ஜெபிக்கும் போது என்ன நடக்கிறது உடம்புல, நம்மை அறியாமல் நீங்கள் சோதித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து தெய்வ நாமாவை ஜெபிங்க, உங்களை அறியாமல் உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பமானது மேல் நோக்கி எழும்.
உங்களை அறியாம மேல் நோக்கி விரதம் இருக்கிறோம், உடம்பு வெப்பமாகுதா இல்லையா? உடம்பில் இருக்கக்கூடிய அக்னி மேல் நோக்கி எழக்கூடிய உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ நாமாவை தியானம் செய்தால் அந்த தேவையான அக்னியானது உடம்புக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் செய்யும். அது தேவையற்ற அக்னி அல்ல. அதைத்தான் சித்தர் பெருமக்கள் மூலக்கனலை மேலெழுப்பக்கூடிய முறையை படித்து குண்டலினி யோகத்தை கைவசப்படுத்தி கொண்டார்கள். உங்களுக்கு அது சாத்தியப்படவில்லை என்றால் வெறும் தெய்வ நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்கள். அதுவே நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் அகற்றி இறைவனுடைய பேரருளை நமக்கு தரும். பகவான் சொல்றார், உன்னை படைச்ச தெய்வத்தை நினைக்கிறது கஷ்டமா? நினைப்பது சிரமமா? கிடையாது. தெய்வத்தை நினைத்தால் தினசரி தெய்வத்தை நினை, தெய்வத்தை வணங்கு, அது தெய்வ யஜ்ஞம் என்று கீதை சொல்லு. அவரவர் சமய சின்னங்களை கட்டாயமா அணியுங்க. இதுவே இன்னைக்கு பெரிய ஃபேஷனா இருக்கு. எங்க குழந்தைகள், நிறைய குழந்தைகள் கல்லூரியில பாக்குற பொட்டே வச்சுக்கிட்டு வர்றது கிடையாது, பொட்டே வைக்கிறது கிடையாது. நான் சொல்றது பொட்டு வைக்கலையா ஸ்காலர்ஷிப் வேண்டாம். எதுக்கு ஸ்காலர்ஷிப்? பொட்டு வைக்கல இல்ல, அப்ப ஸ்காலர்ஷிப் இல்லாத கோஷ்டியோட போ. பொட்டு வைக்காட்டா பொட்டு வைக்கிறதே அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப ரொம்ப ஃபேஷனபிள் ஆகி போச்சு. தலைமுடிய வேற விரிச்சு போட்டாச்சு, இதுல நெத்தியிலையும் பொட்டு வைக்க. நம்ம நாட்டு கலாச்சாரம், நம்ம நாட்டு சம்பிரதாயம். நாம எதை விட்டு கொடுக்க தயாரா இருந்தாலும் குழந்தைகள் நம் சம்பிரதாயத்தை மீறி நடக்கிற நிலைமைக்கு வந்தாங்கன்னா தயவு செய்து அவர்களை அனுமதிக்காதீர்கள். அவங்களை அனுமதிக்காதீங்க. நெற்றியில சமய சின்னம் இருக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் தவறான பாதையில அவங்க போக மாட்டாங்க. அவங்க தவறான பாதையில போறதா இருந்தாலும் அந்த பரிசுத்தமான சமய சின்னங்கள் அவங்கள நேரான பாதைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். காலையில நெத்தியில விபூதி இல்லாம, திருமண் இல்லாம, குங்குமம் இல்லாம வீட்டு வாசல விட்டு குழந்தைகள் இறங்கி போனாங்கன்னா கூப்பிட்டு நெத்தியில வச்சு அனுப்புங்க. அதை விட தாயார் தகப்பனாருக்கு என்ன பெரிய வேலை இருக்கு உங்களுக்கு? அவர்களை அதற்கு பிறகு நீங்க காபந்து பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படாது. கடவுள் காபந்து பண்ணுவார், நீங்க காபந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சமய சின்னம் இல்லாமல் அவங்க வீட்டு வாசலை விட்டு கீழே இறங்கிறதுக்கு நீங்க அனுமதிக்காதீங்க. அவ்வளோ விஷயத்தை வைத்தார்கள் நம்முடைய பெரியவர்கள். சிவபெருமானுக்கு மட்டும்தான் நெற்றிக்கண் இருக்கிறது என்றால் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் 3 கண் இருக்கு. அவருக்கு தெரியும்படியா இருக்கு, நமக்கு தெரியாமல் நெற்றி பொட்டிற்குள் ஆழமாக உள்ளே பதிந்து இருக்கிறது. ஒரு மனிதனை வசியப்படுத்துவதற்கு கூட என்ன செய்கிறார்கள்? இந்த புருவ மத்திய பார்த்தா தான் வசியப்படுத்த முடியும். கண்ணை பார்த்து வசியப்படுத்த முடியாது. இந்த புருவ மத்தியை பார்த்து தான் வசியப்படுத்துகிறார்கள். அதனால் தீவினைகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதனால் தான் நெற்றியில் இந்த இடம் தொட்டு சமய சின்னத்தை அணிய வேண்டும் என்று நம் பெரியவர்கள் வைத்தார். அப்ப அந்த சமய சின்னமா இருந்த நெற்றியில ஒருத்தனுக்கு இருந்தா அவனுக்கு யாரும் எந்த தீவினையும் அந்த நேரத்துல பண்ண முடியாது. அது திருமண்ணோ விபூதியோ அது ஒரு ரட்சை. அது மீனாட்சி குங்குமமோ அது ரட்சை. அது கண்டிப்பா நெத்தியில இருக்கணும். அப்ப நம்மை அது காபந்து பண்ணும், நம்ம வேற யாரும் காப்பாத்த வேண்டாம். அந்த சமய சின்னமே நம்ம காப்பாத்தும். பகவான் சொல்றார், இது ஒரு கஷ்டமா நமக்கு? தெய்வத்தை வணங்குங்க, அதுதான் தெய்வ யஜ்ஞம்.
ரெண்டாவது சொன்னாங்க, நீங்க நல்லா வாழ்றதுக்கு பல வழிகளை பெரியவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை கேளுங்க. அதுல எல்லாத்தையும் பின்பற்றி நடக்க முடியாட்டா கூட ஒன்றிரண்டையாவது கேட்டு நடக்க வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். அது ரெண்டாவதா சொன்னாங்களே, அதுதான் ரிஷி யஜ்ஞம், பெரியவர்கள் சொன்னபடி நடக்கிறது. மூணாவது பகவான் ஒண்ணு சொன்னார், நீ தினசரி செய்ய வேண்டியது 5 யஜ்ஞம் தினசரி பண்ணணும். அதுல ஒண்ணு தெய்வ யஜ்ஞம், தினம் தினம் கடவுளை வணங்கு. ரெண்டாவது சொன்னாரு, தினசரி ரிஷி யஜ்ஞம் பண்ணு. பெரியவர்கள் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்ம ரிஷிகள் ஞானிகள் அடியவர்கள் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க, நாமத்தை ஜபிக்க சொல்லியிருக்காங்க, சமய சின்னத்தை அணிய சொல்லியிருக்காங்க, சத்சங்கத்துல இருக்க சொல்லியிருக்காங்க, நல்லதை கேட்க சொல்லியிருக்காங்க, நல்ல மனசோட இருக்க சொல்லியிருக்காங்க. இதுல எதையாவது பின்பற்றுவோம்னு நினைங்க, அதுதான் ரிஷி யஜ்ஞம். தினசரி ஒரு நல்ல காரியத்தை பண்றதுன்னு சங்கல்பம் பண்ணுங்க, அதான் ரிஷி யஜ்ஞம். 2. மூணாவது சொன்னாங்க, மிக முக்கியமான யஜ்ஞம் பித்ரு யஜ்ஞம். நம்ம குடும்பத்திலிருந்து மேல போயிருக்கக்கூடிய நம் குடும்பத்து மூதாதையர்களை கரை சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த குடும்பத்துல பின்னால் இருக்கிற வாரிசுகளுக்கு கண்டிப்பா இருக்கு. நாம ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்கள மறந்து போற குடும்பங்கள் ஏராளம் இருக்கு. அதனால அனுபவிக்கிற கஷ்டங்கள் சொல்லி முடியாத கஷ்டம் இருக்கு. அந்த மூதாதையர்கள் கரை சேருவதற்கு உருவமான எழுதுனாங்க. பாலத்துல எப்படியே தண்ணி கங்கை ஆற்றுல வெள்ளம் பெருகி போறத கற்பனை பண்ணிக்கோங்க. கங்கை ஆற்றுல தண்ணி பெருகி சரேல்னு ஓடுது, பார்த்தாலே தலையை சுத்துற மாதிரி. மணிமுத்தாறு டேம் மேல இருந்து கீழே எட்டி பார்த்தா பாக்குறவனுக்கு தலையை சுத்துதா இல்லையா? அப்படி தண்ணீர் மடமட மடமடன்னு கங்கையில பெருகி ஓடுது. அந்த தண்ணீர் வெள்ளமா பெருகிற கங்கைக்கு மேல ஒரு 300 அடி கற்பனை பண்ணுங்க. கங்கை ஆற்றுக்கு மேல ஒரு 300 அடி. அந்த 300 அடி உயரத்துல ஒரே ஒரு நூல் மட்டும் பாலமா போகுது. ஒரு நூல், ஒரு வெள்ள நூல் பாலம் மாதிரி போகுது அந்த கங்கை ஆத்துக்கு மேல. கீழே வெள்ளம் மடமட மடமடன்னு பெருகுது. நம்ம மூதாதையர்கள் எங்க இருக்காங்க? இந்த நூல் கயிறு மேல ஏறி அக்கறை போய் சேரணும். அவங்க இந்த நூல் தான் இருக்கு, அந்த நூல் மேல ஏறி அவங்க லோகத்துக்கு போய் சேரணும். கீழே கங்கை வெள்ளம் பெருகிட்டு இருக்கு. அவர்களை நினைத்து நீங்கள் செய்கிற தான தர்மம், அவங்கள நினைச்சு நீங்க செய்யற அன்னதானம், வஸ்திரதானம், தான தர்மம் அவங்கள கொண்டு கரை சேர்க்கணும். அவங்கள நீங்க மறந்தா அவங்க எங்க நிப்பாங்க? கீழே பெருகிட்டு ஓடுது கங்கை வெள்ளம், 300 அடிக்கு மேல உள்ள நூல் பாலத்துல நடுவுல நிப்பாங்க. அப்ப அவங்க நாம கடந்து கரை சேரணும்னு கவலைப்படுவாங்களா? இல்ல அவங்க விட்டுட்டு போன குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா? 300 அடிக்கு மேல நிக்கிறாங்களே, அந்த அந்தரத்தில் நின்று கொண்டிருக்கும் போது நாம விட்டுட்டு வந்திருக்கோமே, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா? இல்ல நாம இதை தாண்டி அக்கறைக்கு போய் சேரணுமே, நமக்காக வஸ்திரதானம் அன்னதானம் பண்ணுவார் இல்லையேன்னு நினைப்பாங்களா? அப்ப அவங்களுக்குரிய தானங்களை நீங்க செய்யலைன்னா அந்த கங்கை ஆற்றுக்கு மேல இருக்கிற நூல் பாலம் மாதிரி கற்பனை பண்ணிங்க, அதுல நடுவுல நின்று கொண்டிருப்பார்கள்.
அப்ப நம்ம நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு வழிவகை இருக்காது. பகவான் சொல்லுகிறார், நீ தெய்வ யஜ்ஞத்தை ரிஷி யஜ்ஞத்தை நீ மறந்தா கூட பின்னால நீ அதற்கு பரிகாரம் தேடலாம். ஆனால் பித்ரு யஜ்ஞத்தை நீ மறந்தால் உன் மூதாதையர்கள் எப்படி கரை சேருவாங்க? எந்த ஒரு மனிதனும் இந்த யஜ்ஞத்தை மறக்கவே கூடாது. நம்ம வளர்த்து ஆளாக்கின பெரியவர்களை கரை சேர்க்கிற முக்கியமான வேலை பின்னால வந்த தலைமுறைக்கு இருக்கு. அதை கண்டிப்பா செய்யணும். அதை தான் பித்ரு யஜ்ஞம்னு வச்சாங்க. நம்முடைய சாஸ்திரங்கள்ல அதான் சொல்றாங்க. நிறைய குடும்பங்கள்ல சுபகாரியங்கள் தடைப்பட்டு போகும்போது பித்ருக்களுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பித்ருக்களுக்கு குறை இருந்தால் அதை நிவர்த்தி செய்த பிறகு செய்யக்கூடிய பக்தி முயற்சிகள் பலிதமாகும். இல்ல குறை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க தெரியாட்டா செவ்வாய் பிரதோஷத்துக்கு சிவனை போய் வணங்குங்க. செவ்வாய் பிரதோஷத்துக்கு சிவனை வணங்குங்க, பித்ரு குற்றம் இருந்தால் விலகும். செவ்வாய் சதுர்த்திக்கு பிள்ளையார வணங்குங்க. சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை வந்தா விரதம் இருந்து பிள்ளையார வணங்குங்க, பித்ரு தோஷம் விலகும். செவ்வாய் பிரதோஷத்துக்கு போனால் பித்ரு குற்றம் நீங்கும். கரை சேராத பித்திருக்களும் கரை சேருவார்கள். பகவான் சொல்லுகிறார், மூணாவது நீ பண்ண வேண்டியது பித்ரு யஜ்ஞம். நாலாவது நீ பண்ண வேண்டியது நர யஜ்ஞம். நர யஜ்ஞம் என்பது கண்ணால பாக்குற ஒருத்தன் பசியா இருக்கான், கண்ணால பார்க்கும்போது ஒருத்தன் பசியா இருந்தானா அவன் பசியை அமர்த்துறதுக்கு ஒரு வழி பண்ணு, அதான் நர யஜ்ஞம், புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் வச்சாங்க எல்லா தானங்களையும் பெரிய தானம் அன்னதானம்னு வச்சாங்க. எல்லா தானத்திலையும் பெருசு அதுதான், அதை விட சிறப்பான தானம் கிடையாது என்று வைத்தார்கள். அந்த தானத்திற்கு ஈடான தானம் இல்லை அப்படின்னாங்க பாரத கதையில. பௌராணிகர்கள் கதை எழுதினாங்க. கர்ணனுடைய வரலாற்றை பாரத கதையில படிச்சு பாருங்க. பொண்ணை கொடுத்தான், பொருளை கொடுத்தான், தன்னை கொடுத்தான், பூமியை கொடுத்தான், ஆடு மாடுகளை கொடுத்தான், நவமணிகளை கொடுத்தான், வைரத்தை இப்படியே கதை வரும். பாரத கதை முழுசும் படிங்க. எங்கேயாவது கர்ணன் யாருக்காவது சாப்பாடு போட்ட மாதிரி கதை வராது. பொண்ணு பொருள் எல்லாத்தையும் கொடுத்தான், தர்மத்தையே தாரையா கொடுத்தான்னு கதை இருக்கு. ஆனா யாருக்காவது அன்னதானம் பண்ணதா ஒரு கதையும் கிடையாது. அதனால என்ன ஆகி போச்சு, இவன் தர்மத்தையே தாரையா கொடுக்கிறான். யாருக்கு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு. ஒருத்தன் தர்மத்தையே தார கொடுத்த பிறகு பகவான் என்ன சொல்லணும்? ஏன்பா நீ தர்மத்தையே தாரையா கொடுத்துட்டே, ஆகவே உனக்கு நான் முக்தி கொடுத்துட்டேன்னு சொல்லணுமா இல்லையா? பகவான் சொல்றாரு, நீ எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி நீ முக்தியும் பெறுவாய் முடிவில் என்றான். எவ்வளவோ தானம் கொடுத்திருக்கப்பா, ஆனா உனக்கு முக்தி இப்ப கிடையாது. இன்னும் நீ பல பிறவி எடுக்கணும், அதுல இன்னும் தானம் கொடுக்கணும், அதுக்கு பிறகு முக்தி அடையணும்னார். ஏன் எல்லா தானமும் கொடுத்தா இந்த கொடுக்க வேண்டிய முக்கியமான தானம் பாக்கி விழுந்து போச்சு.
எல்லா தானமும் கொடுத்துட்டு அந்த ஒரு தானம் பாக்கியா போச்சு, முக்தி கிடைக்கல, மோட்சம் தான் கிடைச்சு. மோட்சம் கிடைச்சா திரும்பி வருவான்னு அர்த்தம். கொஞ்ச நாள் நல்ல கதியிலிருந்து மீண்டும் பூமியில் பிறப்பது, அதற்கு பேர் தான் மோட்சகதி. திருவடி பேர் அடைவது என்றால் முக்தி அடைகிறது, பழையபடி திரும்பி வரமாட்டான். அட எல்லா தானமும் கொடுத்து ஸ்ரீ கிருஷ்ணனே காட்சி கொடுத்த பிறகும் கூட மோட்சம்தான் கிடைத்ததே தவிர முக்தி கிடைக்கல. அப்ப எல்லா தானமும் கொடுத்தா அன்னத்தை தானமா கொடுக்கல. அப்ப அன்னதானத்துக்கு எவ்வளவு சிறப்பு வச்சாங்க. பசிச்சவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்கறது பெரிய தர்மம். அதனால்தான் திருமூல தேவர் சொன்னார், யாவர்க்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடியாவது கொடு பசிச்சவனுக்கு, ஒரு வாய் சாப்பாடு போடுறது பெரிய புண்ணியம். அதுக்கு மேல சொன்னார், இது நாலாவது யஜ்ஞம். அஞ்சாவது யஜ்ஞம் சொன்னாங்க பூத யஜ்ஞம். நம்ம சார்ந்து வாழக்கூடிய பிராணிகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஒரு பசுவுக்கு ஒரு பழம் கொடுங்க, ஒரு நாய்க்கு ஒரு வாய் சோறு வைங்க, ஒரு கண்ணுக்குட்டிக்கு ஒரு கை புல்லு கொடுங்க, ஒரு ஆட்டுக்கு ஏதாவது ஒரு பழம் கொடுங்க, ஒரு காகத்துக்கு ஒரு கைப்பிடி சாதம் வைங்க, பறவைகளையும் பிராணிகளையும் காப்பாத்துங்க. அதுதான் பூத யஜ்ஞம். எவ்வளோ பெரிய புண்ணியம்னு வச்சாங்க பாருங்க. இந்த அஞ்சையும் தினசரி செஞ்சுக்கிட்டு வாங்கிறார் பகவான். கர்மயோகம் சொல்லுகிறதே தெய்வத்தை நினை. தினசரி நம்ம ரிஷிகள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ணு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சோன்னு ஒரு முடிவு பண்ணுங்க, என்ன, யாரிடத்திலேயும் அதிர்ந்து கோபமாக பேசுவதில்லை, அதே ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு ஒரு முடிவு எடுங்க. அதுக்கு பிறகு 5 தடவை கோபம் வரும், அது வேற விஷயம். முடிவு எடுக்கிறது ஒரு முடிவு எடுக்கணும். இன்னைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வது, யார் மேலும் கோபப்படுவதில்லை அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறது. மூணாவது, நீங்க செய்யக்கூடிய அந்த கடமையை செய்து கொண்டிருக்கும் போதே நம்ம பித்திருக்களுக்கு உரிய காரியங்களை செஞ்சிருக்கமான்னு பாருங்க. நான் கூட ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்துக்கு சற்று முந்திய வேளை பித்ருக்கள் நம்மை ஆசீர்வாதம் பண்ணுகிற நேரம். அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னால பித்ருக்களை ஆராதிச்சு பாருங்க, பலன் கிடைக்கும். அந்த பித்ருக்களை தான் சொன்னாங்க. நம்ம சில நேரம் வீட்டுல பல கஷ்டங்களை படும்போது நாமே நம்ம அறியாம சொல்லுவோம், என்னன்னா, அட கடவுள் தான் கண் திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு, இந்த குடும்பத்தில இருந்து அங்க போனாங்களே மேல, அவங்களுக்காவது நம்ம கஷ்டம் புரியலையா, அவங்களாவது ஒத்தாசை உதவி பண்ணணும்னு நினைக்கிறோமா இல்லையா? நாம நினைக்கிறோம். அவங்க தினசரி நமக்கு உதவி செய்ய வாராங்கன்னு எழுதுறாங்க நம்ம சமய நூல்களை. தினசரி வாராங்க. அவங்க தினசரி நமக்கு உதவ வருகிற வேளை பிரம்ம முகூர்த்தத்திற்கு சற்று முந்திய வேளை. அவங்க எங்க வராங்க? பித்ருலோகத்திலிருந்து நேரா கீழே இறங்கி வந்து மேகமண்டலத்தில் நமக்காக, நம் வழிபாட்டுக்காக, நம் நினைப்புக்காக தயாரா இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல நமக்கு பித்ருக்கள் அருள் பாலிக்கிறதுக்கு வந்து காத்து இருக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? 2 போர்வையை போத்திக்கிட்டு நல்லா தூ.
அதுக்கு பிறகு 7 மணிக்கு முழிச்சு பார்த்து புலம்புவோம், மேல போனாங்களே அவங்களாவது நமக்கு ஒண்ணும் செய்யப்படாது. அவங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அந்த லோகத்தை விட்டு பூமிக்கு வர முடியும். அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தத்துக்கு முந்தின நேரம். நீங்க அந்த நேரத்துல பித்ருக்களை நினைச்சு பாருங்க, உடனே பலன் கிடைக்கும். பித்ருக்களை கண்டிப்பா நினைக்கணும். பகவான் சொல்லுகிறார், பித்ரு யஜ்ஞம், உன்னோட வாழக்கூடியவங்க பசிச்சிருந்தா ஒரு வாய் உணவு கொடு, பெரிய புண்ணியம். சாதாரண பறவை, பட்சி, பசு இவைகளுக்கு வேண்டியது செய். அதனால்தான் நம்ம திருமடங்கள்ல எல்லாம் பாருங்க, பசுக்களை வச்சு பெரிய கோசாலை வச்சு பராமரிக்காங்க. பசுக்களுக்கு செய்யற மாதிரி பெரிய புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது. அதனால பசுக்களை வச்சு பராமரிக்காங்க. கும்பராசிக்காரங்க இருந்தீங்கன்னா பசுக்களை கொண்டாடுங்க. அது கும்பராசிக்கே ரொம்ப விசேஷமானது. பசு பூஜை, கோ பூஜை ரொம்ப விசேஷமானது. கும்பராசிக்காரங்க பசுவை ரொம்ப நினைக்கணும். அது மாதிரி மீன ராசியிலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க இருந்தீங்கன்னா பசுவை கட்டாயம் கொண்டாடணும். அந்த பசு உடம்புல எல்லா தெய்வங்களும் வாசம் பண்றாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த பசுவினுடைய தரிசனத்தினால அது தீரும்னு வச்சாங்க. அவ்வளோ பெரிய சிறப்பு. சனி கிரகத்தினால் ஏற்படுகிற தொல்லையை போக்குவதற்கு, சனி கிரகத்தினால ஏற்படுற பீடையை போக்குறதுக்கு எளிமையா எல்லாரும் செய்யக்கூடியது காகத்துக்கு உணவு வைக்கிறது. இதுல ஒரு விஷயம் முக்கியமா சொல்றேன், கண்டிப்பா வீட்டுல மீதமா போன சாப்பாட்டை காகத்துக்கு வைக்காதீர்கள். நிறைய பேருக்கு அதுவே தெரியாம தவறான பழக்கம் இருக்கு. நிறைய வீட்டுல மிச்சமா இருக்கிறத கொண்டு போய் காக்காய்க்கு வைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி காகத்துக்கு சாதம் வைக்கும் போது வெறும் சாதம் மட்டும் காகத்துக்கு வைக்கப்படாது. காகத்துக்கு அன்னம் வச்சா வெறும் அன்னம் மட்டும் வைக்க கூடாது. வீட்டுல ஏதாவது எல்லாம் தயாராயிட்டுன்னா ஒரு கறிகாய் கூட்டு இருந்தா கூட அதுல ஒரு துளி போட்டு தான் காகத்துக்கு வைக்கணும். வெறும் அன்னத்தை உங்க வீட்டுல உங்க அம்மாவோ அப்பாவோ மூதாதையர்கள் யாரோ உறவுக்காரங்க வயசானவங்க சாப்பிட வராங்கன்னு வைங்க, அவங்களுக்கு ஒரு இலைய போட்டு வெறும் சாதத்தை மட்டும் போட்டு சாப்பிட்டு போன்னு சொல்லிடுறீங்களா? அது வெறும் சாதத்தை சாப்பிட்டு போக முடியுமா? சனி பீடை விலகுவதற்காக காகத்துக்கு அன்னம் படைச்சீங்கன்னா வெறும் அன்னம் படைக்க கூடாது. வெறும் அன்னத்தோட சேர்த்து ஒரு துளி கறி அமுதாவது படைக்கணும் காகத்துக்கு. அத மாதிரி அன்னம் மட்டும் படைச்சா பத்தாது, கண்டிப்பா தண்ணி சுத்தணும். காகத்துக்கு சாதம் போட்டீங்கன்னா தண்ணி சுத்திரணும். இப்படி தண்ணி சுத்தாம சாதம் போட்டீங்கன்னா இலையில வெறும் சாதத்தை போட்டு மூதாதையர்களை சாப்பிட்டு போன்னு சொல்லுவோமா? தொண்டை விக்காதா? இந்த மூதாதையர்களுக்கு பதிலா தான் காகம் வந்து என்ன செய்கிறது, உங்க வீட்டு அன்னத்தை எடுத்துட்டு போக போக பித்ருக்களுக்கு நீங்க வச்சிருக்கிற குறை விலகி சனி பகவானுடைய வாகனமானதுனால அதற்கும் உரிய உணவு கிடைப்பதனால் சனி பகவான் மகிழ்ந்து உங்களுக்கு ஏற்படுகிற கெடுபலனை குறைக்கிறார். அதனால அது அவ்வளவு முக்கியமான விஷயம். பழச போடவே கூடாது காகத்துக்கு. உணவை ருசி பார்த்து சமைக்கப்படாது. உங்களுக்கு தெரியணும், இவ்வளவு உப்பு போட்டா சரியா இருக்கும், இவ்வளவு புளி போட்டா சரியா இருக்கும். இவ்வளவு நீங்க சமைச்சு வச்சுட்டீங்க. சமைச்சு வச்ச பிறகு என்ன செய்ய சொல்றாங்க? சாப்பாடு எல்லாம் சமைச்சு மேடையில இறக்கிடுவோம். சமையல் மேடையில இறக்குறோமா இல்லையா? இறக்கி வச்ச பிறகு பகவானே இந்த வீட்டுல இன்னைக்கு எந்த குறையும் இல்லாம கிடைச்சிருக்கிற இந்த அன்னபான வகைகள் அத்தனையும் உனக்கு சமர்ப்பணம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இவ்வளவுதான்.
இது எவ்வளவு பெரிய நைவேத்தியம்னு நினைக்கிறீங்க? இது எவ்வளவு பெரிய பூஜை. கோயில்ல சக்கரை பொங்கலும் புளியோதரையும் தயிர் சாதமும் பகவானுக்கு நிவேதனம் பண்ற மாதிரி வகை வகையா வீட்டுல சமையல் பண்ணி இறக்கி வச்சிருக்கோமே, அந்த உணவை பார்த்து பகவானே இந்த அன்னபானங்கள் எல்லாம் இன்னைக்கு உனக்கு சமர்ப்பணம்னு சொல்லுங்க. அந்த புண்ணியத்தை நீங்க தேடணுமானா, நீங்க வாயில போட்டு ருசி பார்த்த உணவா இருந்தா அந்த புண்ணியத்தை நீங்க தேட முடியுமா? ரெண்டு உப்பு குறையா இருந்தா என்ன கெட்டு போச்சு? பிரஷர் வராது, நல்லது தானே. ரெண்டு உப்பு குறையா இருந்தா. இல்ல கட்டாயம் போட்டு தான் சாப்பிடணும்னு இருந்தா சாம்பாரை ஊத்திக்கிட்டு ரெண்டு உப்பை போட்டுக்கோங்க, ஒன்னும் கெட்டு போக போறது கிடையாது. ஆனா வாயில போட்டு பார்த்து சமையல் பண்ணிட்டீங்கன்னா பகவானே உனக்கு சமர்ப்பணம். சாப்பாடு இறக்கி வச்சுட்டு அன்னம் பாலிக்கும் தில்லைன்னு அருமையான பாட்டு இருக்கு. தட்டாம சோறு கிடைக்கிறதுக்கு ஒரு தேவாரம் இருக்கு. அதுல 4 வரிய சொன்னா தட்டாம சோறு கிடைக்கும், அன்னபூர்ணியோட கடாட்சம் கிடைக்கும். நம்ம நாட்டுல அரிசி, பருப்பு, நெய், வெல்லம், தேங்காய் இதை எல்லாத்தையும் தெய்வமா கும்பிட்ட தேசம் இந்த தேசம். தெய்வமா கும்பிட்டாங்க. தேங்காயும் தெய்வமா கும்பிட்ட நாடு தானே இந்த நாடு. தேங்காய் இல்லாம என்ன பூஜை வழிபாடு இருக்கு? நீங்க நினைச்சு பாருங்க. உயிர் சத்தை கொடுக்கிற எல்லா பொருளையும் உலகத்துல ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு நீண்ட வட்ட வடிவத்துல இருக்கும். தேங்காய் இப்படி உருண்டையா இருக்கும், அரிசி இப்படி இருக்கு, பருப்பு இப்படி வட்டமா இருக்கு, கோதுமை இப்படி இருக்கு, கடுகு இப்படி இருக்கு, உளுத்தம்பருப்பு இப்படி இருக்கு, கடலைப்பருப்பு இப்படி இருக்கு. உயிரை கொடுக்கிற எல்லா தானியத்தையும் கற்பனை பண்ணி பாருங்க, அதோட ஷேப் இப்படிதான் இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப இந்த நீள வட்ட வடிவத்துல இருக்கக்கூடியதுல உயிர் சத்து இருக்கு. நம்முடைய பெரியவர்கள் அந்த காலத்துல அரிசியும் தெய்வம், பருப்பும் தெய்வம், தேங்காயும் தெய்வம், உப்பும் தெய்வம், வெல்லமும் தெய்வம்னு வச்சு வணங்கினாங்க. இந்த பகுதியில பழக்கம் இருக்கோ இல்லையோ தெரியாது, எங்க பகுதியில பழக்கம் உண்டு. புது வீட்டுக்கு குடியேற போனாங்கன்னா முதல்ல உப்பத்தான் தூக்கிட்டு போவோம். அது தூத்துக்குடி ஊரா இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, ஒரு பெட்டி நிறைய உப்பை வச்சு அந்த உப்புக்கு மேல மஞ்சளை போட்டிருப்பாங்க. இந்த பெட்டி நிறைய உப்பு, அதுதான் முதல்ல வீட்டுக்குள்ள பிரவேசமாகும். அதுக்கு பிறகுதான் மத்தவங்க உள்ள நுழையிறது. அப்ப உப்பும் தெய்வம் அப்படி வச்சாங்க வீட்டுல. அதனாலதான் பழைய காலத்துல அடுப்பு மெழுகி கோலம் போட்டு சமையல் பண்ணாங்க பாருங்க. அப்படி சமையல் பண்ணும்போது வீட்டுக்குள்ளேயே சமையல் அறையில ஒரு சாமி படம் இருக்கும். அந்த சாமி படத்துக்கு ஒரு பத்தி காட்டி, அதுக்கு ஒரு சூடாராதனை காட்டி, அந்த சமையல் மேடையில் இருக்கிற அரிசி, பருப்பு, நெய், தேங்காய், வெல்லத்தை எல்லாம் சாமியா நினைச்சு கும்பிட்டு அதுக்கு பிறகுதான் அடுப்பை தொட்டு கும்பிட்டுட்டு பத்த வச்சு ஒரு காலம் இருந்துச்சு. 90 வயசு வரைக்கும் தைரியமா சௌரியமா இருந்தாங்க. கீதை நமக்கு வழிகாட்டுது பாருங்கள். சமைக்கிற பொருளையும் தெய்வமா நினைங்க. நீங்க சமைக்கிறீங்களே அந்த வேலையும் தெய்வமா நினைங்க. பகவானுக்கு சமர்ப்பணம்னு சொன்னீங்கன்னா தினசரி உங்க வீட்டுல பகவானுக்கு நிவேதனம் நடந்ததா ஆயிப்போச்சு. தினசரி நீங்க நைவேத்தியம் பண்ணதா. ருசி பார்க்காம சமைச்சிட்டீங்கல்ல, ஏதோ ஒரு சாது, ஒரு சன்னியாசி, ஒரு பெரியவர் வீட்டுல வந்து அன்னைக்கு பசிக்குதுன்னு சொல்றாரு, நீங்க உணவு படைச்சீங்கன்னு வைங்க, பெரிய புண்ணியம். அதுக்கு நம்ம சாஸ்திரங்களை எழுதுறாங்க என்னன்னா, உயிராபத்தில் ஒருவன் இருந்தால் கூட ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு சாதுவுக்கு உணவு படைக்கிற வாய்ப்பு கிடைச்சா அவனுடைய மரணகண்டம் விலகுங்கிறாங்க.
சாதுக்களுக்கு உணவு படைச்சா இன்னும் செட்டிநாட்டுல பழக்கம் இருக்கு, சாது போஜனம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அங்க போய் ஒரு 10 நாள் பிரசங்கத்துக்கு போனா ஒரு 7வது நாள் 8வது நாள் என்ன செய்வாங்க, இந்த பிரசங்கம் பண்றவங்களை கொண்டு வச்சு சொந்தக்காரங்களை எல்லாம் கூட்டு உட்கார வச்சு மத்தியான சாப்பாடு நடக்கும். அந்த சாப்பாட்டுக்கு 4 சாதுக்களை வரவழைப்பாங்க. அவங்களையும் உட்கார வச்சு இலை விரிச்சு சாப்பாடு பரிமாறும் போது எல்லார் இலையிலையும் பரிமாறிட்டு சங்கு ஊதுவாங்க. அதுக்கு பிறகுதான் சாப்பிட தொடங்குறது. நான் முதல்ல இதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னங்க இது இப்படி? இல்ல, சங்கு ஒலிக்கிறது, சங்கு ஒரு மங்கள ஓசை. சாது போஜனம் பண்ணணும், ராமாயணமோ பாரதமோ நடத்தினா சாது போஜனம் பண்ணணும். அதனால அவங்கள உட்கார வச்சு சாப்பிட வச்சு அவங்களோட நாங்க எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஒரு சாதுவுக்கு உணவு படைக்கிற பாக்கியம் கிடைச்சதுன்னா மரணகண்டம் கூட விலகும். இதை சொல்லுது, ருசி பார்க்காம சமைக்காதீங்க, ருசி பார்க்காமல் சமைக்கணும், ருசி பார்க்காதீங்க. அப்புறம் சொன்னாங்க, சமைச்சு 5 மணி நேரம் ஆகி போச்சுன்னா கீதை சொல்லுகிறது, உணவு சமைச்சு 5 மணி நேரம் ஆயிட்டா அது விஷமாயிடும். இதை இன்னைக்கு அமெரிக்காக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அதை கேட்டு நம்ம தலையாட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த காலத்துல கீதையில எழுதுனாங்க, 5 ஹவர்ஸ் கழிச்சு நீ சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டேன்னா அது விஷம். பசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் சாப்பாடே சமைக்கணும். காலையிலேயே தோசையை சுட்டு ஹாட் பேக்ல அடுக்காதீங்க. அதுக்கு பிறகு அதை சாப்பிட்டாலும் ஒண்ணுதான், அதுக்கு பதிலாக விரதம் இருக்கிறதே உத்தமம். அதுல போட்டதை எடுத்து 5 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டு, ஏன் என்ன பெரிய எங்கேயோ பயணமா பண்ண போறோம், வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு தோசை கல்ல போட்டு ஒரு 2 தோசையை சுடுறதுக்கு ஒண்ணு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா நம்ம வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு நிறைய பேர் மத்தியானம் 2 மணிக்கு சாப்பிடுறதுக்கு காலையில 7 மணிக்கு எல்லாம் ரெடி. ஏன்னா அதுக்கு பிறகு கேபிள் டிவி பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 7 மணிக்கு சமைச்சு போட்டுட்டு மத்தியானம் 2 மணிக்கு சாப்பிட்டா 5 மணி நேரத்துல அந்த உணவு என்ன ரசாயன மாற்றத்தை எல்லாம் அடையுது. ரசம் ரசமா இருக்குமா, கூட்டு கூட்டா இருக்குமா, சாம்பார் சாம்பாரா இருக்குமா? மத்தியானம் வச்ச சாம்பார ராத்திரி சாப்பிட முடியுதா? என்ன ஆகுது அந்த சாம்பார்ல எவ்வளவு ரசாயன மாற்றம் ஏற்படுது? எவ்வளவு சயின்டிபிக்கோ அதை சொல்றாரு பாருங்க பகவான். நீங்க மத்தியானம் 12 மணிக்கு சாம்பார் வச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு சாப்பிடுங்க, அது சாம்பாரா இருக்கா? கிடையாது. பகவான் சொல்றார், சமைத்து 5 மணி நேரம் கழிச்சு நீ சாப்பிட்டா அது உணவு கிடையாது, அது விஷம். எவ்வளவு அழகா கீதை சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? நேத்து சமைச்சதை இன்னைக்கு சாப்பிடவே கூடாது. அதை அடைச்சு அடைச்சு பிரிட்ஜில் போட்டு எடுத்து எடுத்து சுட வச்சு செய்யவே செய்யாதீங்க. அதோட முடிவு என்ன ஆகும்னு கேட்டா கீதை சொல்லுகிறது, தாமச குணத்தை கொண்டு வரும். தாமச குணத்தை பிரிட்ஜ் நம்ம சௌரியத்துக்கு வச்சிருக்கோம். என்ன அது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோமே தவிர சமைச்சதை உள்ள அடைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜ் வைக்கல. சமைச்சதையே திரும்ப கொண்டு உள்ள வச்சு பழையபடி அதை எடுத்து பழையபடி சூடாக்கி அதை சாப்பிட்டு பழையபடி ஆற வச்சு உள்ள போட்டு திரும்ப வெளியே எடுத்து சூடாக்கி பழையபடி உள்ள வச்சு இதுக்கு அது இருக்கு. அதெல்லாம் குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய விஷயம். ஆடு மாடு கழனி தொட்டியில ஊத்த வேண்டியதெல்லாம் உள்ள வச்சு வச்சு திரும்ப திரும்ப சாப்பிட்டு நம்முடைய உடலுக்கு நாமே நோயை பெருக்கிக்கிட்டு, அதை விட ரொம்ப பவித்திரமா இருக்கப்பட்டது எது? நம்முடைய ஆன்மீக தேஜஸ் கெட்டு போகும்.
நீங்க பரமாச்சாரியாருடைய பெரியவருடைய உபதேசத்தை படிச்சு பாருங்க. தெய்வத்தின் குரல்ல எழுதுறாரு, ஒருத்தர் சாப்பிட்ட தட்டுல கூட வீட்டுல இன்னொருத்தர் சாப்பிடக்கூடாது எழுதுறாங்க. எவ்வளவு அழகா எழுதிருக்க. ஒருத்தர் சாப்பிட்ட தட்டுல, அதான் தேய்ச்சாச்சே அலம்பி கவுத்தியாச்சே, அதெல்லாம் நம்ம சாப்பிட்ட கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. ஸ்பிரிச்சுவல் இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு ஆன்மீக தனி பலம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும். நீங்க சாப்பிட்ட தட்டுல இன்னொருத்தர் தேய்ச்சி எடுத்து கழுவி இன்னொருத்தர் சாப்பிடக்கூடாது. உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரிதான், சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு இருக்கிற ஸ்பிரிச்சுவல் இண்டிவிஜுவாலிட்டி கெட்டு போகும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மின்சக்திக்கு நிகரான ஆன்ம எழுச்சியும் சக்தியும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் இருக்கு, அது கெட்டு போகும். அதனாலதான் நீங்க பாருங்க, அந்த மகா பெரியவர்கள்லாம் வரும்போது நாம என்ன விரிப்பை விரிச்சிருந்தாலும் அதுல உட்கார மாட்டாங்க. அதுக்கு மேல அவங்க ஒரு விரிப்பை விரிச்சு அதுக்கு மேல உட்கார்றாங்க. எதுக்கு? அவர்களுக்கு என்று உபயோகிப்பதற்கு எல்லாம் தனியா இருக்கு. அந்த ஸ்பிரிச்சுவல் இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, அது காப்பாற்றப்படணும். யார் தட்டுல யாரும் சாப்பிடலான்னு வைக்க கூடாது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் தானே, யார் தட்டுல யாரும் சாப்பிடலாம். அந்த ஸ்பிரிச்சுவல் இண்டிவிஜுவாலிட்டி கெட்டு போகுது. அதுதான் ஒரு நியமம், ஒரு ஒழுங்கு அப்படின்னு அழகா வச்சாங்க. ரொம்ப அருமையா சொன்னாங்க. 5 மணி நேரம் ஆயிட்டா சாப்பிடாதீங்க, விஷமா போயிடும். அப்ப நேத்து உள்ளதை இன்னைக்கு பத்திரப்படுத்தி சாப்பிடலாமா? கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க, இன்னைக்கு சொல்றாங்க, கீதை சொல்லிச்சு கேட்கல, இன்னைக்கு டாக்டர் சொல்றாரு கேட்கிறோம். என்ன சொல்றாரு? முதல்ல வீட்டுல இருந்து ஊறுகாய் பாட்டில தூக்கி வெளியே வீசுங்க என்னார்.